மாங்குளத்தினுடைய பொது பொது அமைப்பிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் தொடர்பாக நான் இங்கே கருத்து ஒரு சில கருத்துக்களை வெளியிடலாம் என இருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், அமைச்சராக ராஜ சேனாரத்ன அவர்கள் இருக்கின்ற பொழுது எங்களுடைய வடமாகாண சபை உறுப்பினர் டாக்டர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுடைய ஒரு ஒரு முனைப்பான நடவடிக்கை காரணமாக மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நிதி அளவிலே நெதர்லாந்து அரசாங்கத்திடம் இருந்து பெறப்பட்டிருந்தது. அந்த நிதியானது நிதியின் ஒரு தொகை மாங்குளத்துக்கு ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் செலவிலே வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய முள்ளந்தண்டு வடம் பாதிப்புற்றோருக்கான அந்த வைத்தியசாலை அமைக்கப்பட்டிருந்து அந்த வைத்தியசாலை முன்னாள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்களினால் அண்மையிலே திறந்து வைக்கப்பட்டிருந்த பொழுதிலும் அந்த வைத்தியசாலைக்கான வைத்தியர்களோ அல்லது வைத்திய நிபுணர்களோ அல்லது அங்கே பணியாற்றுகின்ற தாதியர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவானதாக காணப்படுகின்றது. எனவே அந்த வைத்தியசாலை கிட்டத்தட்ட இயங்கு நிலை இல்லாத நிலையே அங்கே காணப்படுகின்றது. அதே போன்று மாங்குளத்திலே இருக்கின்ற வைத்தியசாலையில், ஆதார வைத்தியசாலையில் மகப்பேறு வைத்தியசாலை மகப்பேறுக்கான வசதிகள் அங்கே அதாவது முற்றுமுழுதாக இல்லாமல் இருக்கின்றது. எனவே ஒரு மகப்பேறு உடைய ஒரு பெண்ணினை கிளிந இங்கிருந்து கிளிநொச்சிக்கு நாங்கள் வண்டியிலே ஏற்றிச் செல்கின்ற பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டருக்கு கூடுதலான தூர பகுதிக்கு எடுத்து செல்கின்ற பொழுது அங்கே மகப்பேறு அடைகின்ற பொழுது அந்த பெண் மீண்டு திரும்பி தனது இல்லத்தினை அடைவதற்கு மிகுந்த சிரமங்களை நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டம் இருக்கின்றது. மாங்குள மாங்குளம் ஆதார வைத்தியசாலையை சுற்றி வர நான் நினைக்கின்றேன் அம்பகாமம், தச்சிரம்பன், கருப்பட்டமுறிப்பு, ஒலிமடு, புலும்பிச்சிநாதிகுளம், அதே போன்று மேலிவனம் உட்பட நான் நினைக்கின்ற கிட்டத்தட்ட பன்னிரண்டு கிராமங்களை இந்த ஆதார பன்னிரண்டு கிராமங்களில் இருந்து இந்த ஆதார மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு நோயாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய வகையிலே இங்கே ஒரு மகப்பேறு வைத்தியசாலை மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. எனவே பெரும் தொகை பணத்தினை செலவழித்தே இவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என நான் இங்கே தாழ்மையாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, அதே போன்று ஒரு ஆதார வைத்தியசாலையிலே மரணமடைந்த ஒரு நபரினை அல்லது வேறு இடத்திலே மரணமடைந்த ஒரு நபரினை மரண விசாரணையை மேற்கொள்கின்ற பொழுது அந்த மரண விசாரணை கூடுதலாக எங்களுக்கு மாஞ்சோலையிலே இருக்கின்ற வைத்தியசாலையிலே அதை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட மாஞ்சோலை வைத்தியசாலை மாங்குளம் ஆதார வைத்தியசாலையிலே இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்றது. எனவே அந்த இறந்தவரனுடைய உடலை நாங்கள் மீண்டும் மாங்குளம் அல்லது வேறு கிராமங்களுக்கு எடுத்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு வாகனத்திற்கான கூலியாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் அல்லது முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட செலவினை ஒரு வறுமையான ஒரு நபரால் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இது தொடர்பாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதனை மிக தயவுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.